எதிர்நோக்கின் திருப்பயணிகளே, வணக்கம். தவக்காலத்தின் 44வது நாளாகிய இன்று இயேசுவின் அன்பு கட்டளை என்ன என்பதை குறித்து சிந்திக்கவிருக்கின்றோம். சாதாரணமாக கட்டளை என்பது கட்டாயமாக செய்யப்பட வேண்டிய செயல்பாடுகளை குறிக்கும். அரசாங்கம், தலைமை அதிகாரிகள், ஏன் சில குடும்ப தலைவரிடம் கூட கட்டளைகள் உண்டு. கட்டளைகளை நடைமுறைப்படுத்த சில நெறிமுறைகளும் தரப்படுகின்றன. சில கட்டளைகள் நமக்கு சிரமத்தை தந்தாலும் கட்டாயமாக நாம் கடைபிடித்தே ஆக வேண்டியதாகிறது. பெரும்பாலும் நாம் தண்டனைகளுக்கு பயந்தே பல கட்டளைகளை செயல்முறைப்படுத்துகின்றோம். மோசே வழியாக கடவுள் தந்த கட்டளைகள் 10. நாளடைவில் அந்த 10 கட்டளைகளும் பெருகி அவற்றின் சாராம்சம் குறைந்து 613 கட்டளைகளாக மாறின. அவற்றில் 248 கட்டளைகள் மக்களுக்கு ஓரளவு சாதகமானவையாகவும், எஞ்சியுள்ள 365 கட்டளைகள் மக்களுக்கு நெருக்கடியை கொடுப்பனவையாகவும் இருந்தன. இதை கடைபிடிக்காத மக்கள் துன்புறுத்தப்பட்டனர். இப்படிப்பட்ட சூழலில் நம் ஆண்டவர் இயேசு பல சட்டங்களை உடைத்து ஒதுக்கப்பட்ட துன்புற்ற மக்களை ஆதரித்து தம் சீடருக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கினார். அவரது செயல்பாடுகள் பலரை எரிச்சலுக்குள்ளாக்கின என்றாலும் பலரும் அவற்றால் ஈர்க்கப்பட்டார்கள் என்பதே உண்மை. பல நூற்றாண்டுகளாக அடிமை நிலையை எதிர்க்க முடியாத மக்கள் இயேசுவின் கரிசனையால் மனம் நெகிழ்ந்தனர். மத்தேயு 19:21 நிலைவாழ்வை பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட இளைஞரிடம், நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும் என்றார் இயேசு. ஏழைகளை, எளியவரை நோக்கி நம் இதயமும் கைகளும் நீள வேண்டும் என்பதே அவரது விருப்பம். ஆகவே மோசே பெற்ற 10 கட்டளைகளையும் சுருக்கி இயேசு 2 கட்டளைகளாக தருகிறார். மத்தேயு 22:37-39 உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து என்ற முதன்மையான கட்டளையையும், உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்ற அதற்கு இணையான இரண்டாவது கட்டளையையும் கூறுகின்றார். கட்டளைகள் மக்களை இறுக்கி பிடித்து மூச்சுவிட முடியாத அளவு நெருக்க தொடங்கினால் மக்களால் என்ன செய்ய முடியும்? எதிர்த்து கேட்கும் பலமிழந்த மக்களின் நிலை அதோ கதிதான். ஆனால் அவற்றிலிருந்து மாறுபட்ட இயேசுவின் கட்டளைகளின் சாராம்சமே அன்புதான்.
அன்பே கடவுள், அன்பே பிரதானம் என அவை பறைசாற்றின. கடவுளை விட மேலான எதுவும் இல்லை. ஆகவே அவரை அன்பு செய்து வாழ்வதுதான் வாழ்வின் முதன்மையான ஒன்றாகும் என்றும், அதே போன்று பிறரையும் அன்பு செய் என்றும் கூறுகிறார். பிறரை அன்பு செய்வது ஒன்றும் சுலபமானதில்லை, மிக கடினமான ஒன்றுதான். ஆகவே அதை சுலபமாக்க உன்னை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய் என்கிறார். ஆனால் கேள்வி என்னவெனில், நான் என்னை அன்பு செய்கின்றேனா என்பதுதான். என்னை நான் அன்பு செய்தால் இயற்கையோடு ஒன்றிய வாழ்வையும் சமூகத்திற்கு உதவும் மனநிலையையும் உடலை கோவிலாக பாவிக்கும் செயல்பாடுகளையும் மனதை தூய்மையாக வைக்கும் பயிற்சிகளையும் நான் மேற்கொள்வேன். இவ்வாறு சரியான விதத்தில் நான் என்னை அன்பு செய்யும் போது பிறரை அன்பு செய்யும் மனநிலையும் மெதுவாக எட்டி பார்க்கும். இந்த மனநிலையை இன்னும் வலுவாக்க இயேசு, நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று யோவான் 13:34 கூறுகிறார். இயேசுவின் அன்பு ஆழமானது, அகலமானது, அனைவரையும் நேசித்தது, அனைவருக்காகவும் உயிரையும் தந்தது. இப்படிப்பட்ட அன்பை பார்க்கின்ற நான் அவருடைய கட்டளையை, இந்த அன்பு கட்டளையை செயல்படுத்துவது மிகவும் முக்கியமானது. இதை நாம் பின்பற்றினால் பிறரை பற்றி குறை கூறவோ பொறாமைப்படவோ சாத்தியமே இருக்காது. நமக்கும் பிறருக்குமான உறவு அழகான இன்பம் தரும் இசை போன்று இருக்கும். சமூகம் மாறும், சமநிலை உருவாகும், படிநிலை அரசாட்சி மாறி அனைவரும் ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து வளர்ச்சி காரியங்களை குறித்து சிந்திக்கவும் பேசவும் செயல்படுத்தவும் அருமையான சூழல் உருவாகும். ஆகவே எதிர்நோக்கின் திருப்பயணிகளான நாம் இயேசுவின் அன்பு கட்டளையை மனதில் சிந்தித்து பதிய வைத்து வாழ்வாக்கி புதிய சமூகம் மலர திருப்பயணத்தை தொடர்வோம். நன்றி.